பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
செல்வி, நம்ம ஊர்ல இப்போ உன் பையனை பத்தின பேச்சு தான் அதிகம். எல்லாரும் அவனோட பேச்ச கேட்டு பாராட்டுனாங்களாமே, பரிசு கூட கிடைச்சுதாமே.
ஆமா வனஜா, நம்ம வானொலியில ஒரு பேச்சு போட்டி அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதுல என் பையன் கலந்துக்கிட்டான்.
உன் பையனோட பேச்சு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே. ஆமா, தலைப்பு என்ன?
சமூக ஊடகங்களின் சிறப்பு. என் பையன் நம்ம வானொலிய தேர்வு செஞ்சிருந்தான். அத பத்தின பல விஷயங்களை புள்ளி விவரங்களோட எடுத்து சொன்னான். எப்படி செய்திகள் மக்களை சென்று சேருது, வானொலி கடந்து வந்த பாதை அப்படின்னு ஏராளமான விஷயங்களை அழகா விரிவா எடுத்து சொன்னான்.
வழக்கம் போல பரிசும் வாங்கினானா?
ஆமா வனஜா, மொத பரிசு. ஆனா கொடுத்த நேரம் தான் பத்தாம போச்சின்னு வருத்தப்பட்டான். வானொலியோட பன்முகத்தன்மைய எடுத்துக்காட்டுது உன்னோட பேச்சு அப்படின்னு அங்க வந்திருந்த நடுவர் ஒருத்தர் சொன்னாரு.
அது சரி, எப்பவும் உன் மகன் பேசுறத பதிவு செஞ்சு வச்சிருப்பியே, இதையும் பதிவு செஞ்சிருக்க தானே? கொண்டா, நானும் அதை கேக்குறேனே.
பதிவு எதுக்கு வனஜா? என் மகனோட நிகழ்ச்சி வானொலியில ஒலிபரப்பாகிற நேரத்தை சொல்றேன், அப்ப அந்த நிகழ்ச்சிய கேட்டுக்க.
அவசியம் கேட்டுக்கிறேன் செல்வி, நல்ல விஷயம்தான் சொல்லிருக்க. சரி, நான் கிளம்புறேன்.
அட வனஜா நில்லு, நான் உன்னை இங்க வர சொன்னது வேற ஒரு விஷயத்துக்காக.
அப்படியா? என்ன விஷயம்?
நாம அறுவடை செய்யற விளைபொருட்களை சரியான விலைக்கு விற்பனை செய்ய பலவித ஆப் எல்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல அன்னைக்கு.
ஆமா, ஆனா அதெல்லாம் பயன்படுத்த எனக்கும் என் மச்சானுக்கும் தெரியாதே.
அவசரப்படாத வனஜா, விளைபொருட்களை நினைச்ச லாபத்துக்கு விற்பனை செய்ய என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, அதையெல்லாம் நாம எப்படி பயன்படுத்திக்கலான்னு இப்ப வானொலி நிகழ்ச்சியில எடுத்து சொல்ல போறாங்க. அதுக்கு தான் நான் உன்னை வர சொன்னேன். இப்படி உட்காரு, வானொலி எடுத்துக்கிட்டு அப்படியே உனக்கு குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரேன்.
அப்படின்னா நாங்களும் இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு சொல்றியா செல்வி?
நிச்சயமா. நிகழ்ச்சியை கேட்டா உனக்கே தெளிவு கிடைக்கும். நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் கனகா அவங்க எடுத்து சொல்றாங்க. அந்த விவரங்களை முதல்ல கேட்டுக்க.
உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு உழவனோட தொழில் அப்படிங்கிறப்போ அந்த தொழிலை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணாமல் நிறுத்திக்கிட்டே இருந்தோன்னா ஒரு கட்டத்தில் நமக்கு உணவு திண்டாட்டம் வந்துடும். அப்போ நம்ம அந்த உணவை சரியான முறையில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைக்கணும். விலை நிலவரம் தெரியல அப்படிங்கும்போது அந்த வியாபாரியோ இல்லை அந்த மார்க்கெட்டோ என்ன விலையை உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அதை நம்ம வாங்கிக்கிட்டு வந்துடுவோம். அதனால் இந்த தகவல்கள் எப்போவுமே வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியமான விஷயமாக கருதப்படுது. தமிழ்நாடு அரசு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை, இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு துறை. ஆனால் இந்த துறையில் உங்களோட குறைந்தபட்ச ஆதரவு விலை அது இல்லாமல் எல்லா மார்க்கெட்டோட ரேட்டையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆப் வந்து சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் அதிகமாக வந்து இந்த ஆப் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. அது Uzhavan app. Tamil Nadu civil supplies corporation TNCSCங்கிறது வந்து அரிசி இல்லை நெல் ரெண்டுமே வந்து உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறதுக்கான ஒரு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன். இது நமக்கு தெரியும், இவங்க மூலமாக தான் ரேஷன் கொடுக்குறாங்க. அதனால் இவங்க எப்போவுமே வந்து நம்மக்கிட்டேருந்து எடுத்துக்கிறாங்க. அப்போது அதில் என்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ வந்து குவான்டிட்டி நீங்கள் சப்ளை பண்ணிங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாக கொடுக்க முடியும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். இந்திய உணவுக் கழகம் அதுவும் வந்து விவசாயிகள் கிட்டேருந்து நெல்லை வந்து கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன விலை அப்பப்போ வந்து கொடுத்துட்ருக்காங்கங்கிறதையும் அந்த FCIயில் வந்து கொடுத்துருப்பாங்க. நான்காவது சொல்கிறது வந்து வேளாண் சந்தை தகவல் நெட்வொர்க், அக்மார்க் நெட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த அக்மார்க் நெட்லேருந்து இந்தியா முழுக்க உள்ள எல்லா சந்தைகள்லேயும் தினசரி விலைநிலை வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட நெல் பயிர் எங்கெல்லாம் வந்து நெல்லாக வந்து விற்க முடியுது, எங்கெல்லாம் அரிசியாக விற்க முடியும், எந்தெந்த சந்தைகளில் என்னென்ன விலை நிலவரம் அப்படிங்கிறத அக்மார்க் நெட்டில் எப்போவுமே கொடுத்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து உழவன் ஆப் இல்லாமலே இணையதளத்தில் வந்து அக்மார்க் நெட்டுன்னு போட்டிங்கனாலே வந்துடும். அதிலேருந்து நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு விலை நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நிறைய தகவல்கள் நம்மளோட தமிழ்நாடு அரசு வடிவமைச்ச நம்மளோட ஆன்லைன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் பைலிங்குலாக இருக்கும். ஸோ நீங்கள் எதுனாலும் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஆனால் சில சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது மட்டும் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன்லி இங்கிலீஷில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சில இடர்பாடுகள் பயன்படுத்துறதுல இல்லை தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு இடர்பாடுகள் இருந்ததுன்னா உங்கள் பசங்களோ இல்லை வந்து பக்கத்தில் உள்ள பசங்களோ வந்து சரியான இதை வந்து பார்த்து சொல்ல சொல்லுங்கள். ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நீங்கள் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களாலேயே அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த விலை இதில் இருக்குது, இது வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் கொடுத்துருந்தாலுமே நம்மளால் ஈஸியாக புரிந்து விலை என்னங்கிறத சரியாக அறிந்து கொள்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்திய வேளாண் மற்றும் செயலாக்க உணவுப் பொருள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம், இந்த அப்பிடாங்கிறதும் அப்படி தான். நெல் இல்லை பாசுமதி அரிசி இதை மட்டும் இல்லாமல் வேளாண் பொருள் எல்லாத்துக்கான ஏற்றுமதி பற்றிய தகவலையும் இந்த அப்பிடா வந்து நமக்கு கொடுக்கும். இன்னொன்று கமாடிட்டி மார்க்கெட்டிங், அதோட இன்ஸ்பெக்ஷன் இயக்ககம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து வேளாண் பொருட்களோட தர நிர்ணயம், உங்களோட பொருள் வந்து எப்படி இருக்கணும், நெல்லுன்னா அதுக்குன்னு சில தர நிர்ணயம் வச்சுருப்பாங்க. அது எப்படி இருக்கணும், எப்படி வந்து நீங்கள் கொடுக்கணும், எவ்வளோ மாய்ச்சர் கண்டிஷனில் கொடுக்கணும், எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கணும், இது எல்லாத்தையும் வந்து அதில் கிளியராக சொல்லியிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் தகவல், சந்தை தகவல் என்னென்ன இருக்குது, எத்தனை சந்தை இருக்குது, எந்த சந்தையிலலாம் என்ன ரேட்டில் போகுது அப்படிங்கிறது எல்லாமே இதுலேயும் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சர்வதேச அரிசி ஆராய்ச்சி நிறுவனம், இர்ரி அப்படின்னு சொல்கிற சர்வதேச அரிசி ஆராய்ச்சி நிறுவனம். இது வந்து உலகளாவிய அரிசி சந்தையோட நிலை எப்படி இருக்குது, அதில் லேட்டஸ்ட்டாக என்ன மாதிரி ஆராய்ச்சிகள் போய்கிட்டு இருக்குது, இதை பற்றி எல்லாமே வந்து அந்த இர்ரி வெப்சைட்டில் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இந்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம், இது வந்து நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. இதில் வந்து நீங்கள் இந்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் சார்ந்த என்னென்ன கொள்கைகள், என்ன விலை நிலைகளை வந்து கொடுக்குறாங்களோ அது எல்லாமே அதுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நமக்கு இந்த மத்திய அரசாங்கம் நடத்துகிறதாகட்டும் இல்லை நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகிறதாகட்டும், இது ரெண்டுத்துலேயுமே பாலிசி நோட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். மத்திய அரசாங்கத்தோடதில் தமிழில் இருக்காது, இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கிறதுல தமிழ்லேயும் இருக்கும். அதாவது கொள்கை வரைவு. இந்த கொள்கை வரைவு அப்படிங்கிறது ஒரு ஒரு வருஷமும் நம்மளோட வேளாண் பட்ஜெட் நடத்துகிறாங்க இல்லையா, அப்போது இதை வந்து கொடுப்பாங்க. அதில் என்னென்ன கொள்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, முக்கியமாக வந்து ஒரு உற்பத்தி சார்ந்ததாக, உற்பத்தியிலிருந்து நீங்கள் மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துறது சார்ந்ததாக உள்ள எல்லா கொள்கைகள் பற்றியும் அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ விவசாயிகள் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு உயர் அதிகாரியை போய் பார்க்கணும், இவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு எல்லாமே இன்றைக்கி வந்து விரல் நுனியில் வந்துருச்சு அப்படி சொல்கிறாங்கல்ல. ஸோ உங்கள் ஃபோன்லேருந்தே நீங்கள் இந்த பாலிசி நோட், அதாவது கொள்கை வரைவை வந்து நீங்கள் தரவிறக்கம் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நீங்கள் வந்து அதிலிருந்து என்ன கொள்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க அந்த வருஷத்துக்கு, ஒரு ஒரு வருஷமும் அந்த கொள்கைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வருஷத்துக்கு என்ன கொள்கை கொடுத்துருக்காங்க, ஏன் அந்த கொள்கையை நான் தெரிஞ்சுக்கணும் மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த கொள்கையை தெரிஞ்சுக்கிறது மூலமாக இப்போ வந்து ஆர்கானிக் ரைஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டே இருக்குது. அரசு வந்து அதை மார்க்கெட் பண்ணுறது, உற்பத்தி பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்து அரசு நிறைய சப்சிடி கொடுக்குறாங்க. நமக்கு அது தெரியும் போது நம்ம ஒரு சிறு விவசாயியோ இல்லை குறு விவசாயியோ இல்லை நடுத்தரமாக உள்ள விவசாயிகள், எந்த விவசாயியாக இருந்தாலுமே அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து அதுக்கான வழிகாட்டி எங்கே இருக்குது, உங்களுக்கு அந்த கொள்கையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கொள்கை எங்கெல்லாம் இருந்து எந்த துறைகள்ல இருந்து செயல்படுத்துகிறாங்க, அது பக்கத்தில் எந்த சென்டர் இருக்கோ அவங்கள அணுகி அந்த சப்சிடி இல்லைனா அதை எப்படி பயிரிடுறதுக்கான என்ன வழிமுறைகள் இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக மார்க்கெட் பண்ணுறதுக்கான நிறைய கொள்கைகளை அரசு ஒவ்வொரு வருஷமும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அளவுக்கு வந்து சேர்றதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு செயலாக இருக்கிறது. அதனால் அதை வந்து எப்படி ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான தகவல்களை நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இந்திய வணிக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் அப்படிங்கிறது இந்தியாவோட ஏற்றுமதி இறக்குமதி தரவு எப்படி இருக்குது, அதுக்கான கொள்கைகள் என்னென்ன வந்து மாறிட்டுருக்கு, என்ன கொள்கைகள் புதுசாக அறிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் உங்களோட லோக்கல் மார்க்கெட்டு இதெல்லாம் தாண்டி நான் வந்து ஏற்றுமதி பண்ண போகிறேன், இல்லை இறக்குமதி பண்ணி எங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்கான வெரைட்டிஸ் வந்து தேவைப்படுதோ அங்கே நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற விவசாயிகள் இந்த இந்திய வணிக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தில் உள்ள அந்த பேஜை வந்து பார்க்கலாம். அடுத்தது தமிழ்நாடோட அரசு அதிகாரப்பூர்வ இணையதளம். இதை தான் நான் இப்போ கடைசியாக சொல்கிறேன். ஆனால் இதுதான் நம்மளை பொறுத்தவரையும் ரொம்ப முக்கியமான இணையதளம். இந்த இணையதளத்தில் நீங்கள் பாலிசி நோட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது நம்மளோட மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்னென்ன கொள்கைகள் இல்லை என்ன திட்டங்கள் மானியங்கள் என்னென்ன கொடுக்குறாங்களோ எல்லாத்தையுமே இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா உள்ளடக்குனது தான் அந்த உழவன் ஆப். நீங்கள் அந்த உழவன் ஆப்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே எந்தெந்த மார்க்கெட்டோட லிங்க் பண்ணுது அப்படிங்கிறதோட சேர்த்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. விவசாயிகள் வந்து முடிஞ்சால் நீங்கள் அந்த வெப் பேஜோட அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பேப்பர் பேனாவோடு இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, இல்லைனா கூட தயவு செஞ்சு எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இணையதளத்தில் டைரெக்டாகவே அடிக்கலாம். நம்ம மற்ற மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை. ஃபோனில் நிறைய விஷயங்கள் இப்போ எல்லாருமே கற்றுக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் இது ஈஸியாக வந்து இது பண்ணலாம். நோட் பண்ணிக்கோங்க. www.tnagrisnet.tn.gov.in, அதாவது TNAGRISNET, TN Agris net அப்படின்னு வரும், .tn.gov.in. இது நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளோட அரசு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை வந்துடும். ஜென்ரலாக நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
tn.gov.in. இது வந்து நம்மளோட தமிழ்நாடு அரசோட அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த தளத்துக்குள்ளார போயிட்டிங்கன்னா இந்த தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை, மார்க்கெட்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். இது இல்லாமல் அக்மார்க் நெட்டுன்னு சொன்னேன்ல, agmarknet.gov.in இது போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்துடும். FCI சொன்ன food corporation fci.gov.in. So APEDA சொன்ன apeda.gov.in. எல்லாத்துலேயும் அந்த அந்த நிறுவனத்தோட பேர் என்னவோ அதோட பேரும் பின்னாடி எல்லாமே இதெல்லாம் கவர்மெண்ட் துறை அப்படிங்கிறதுனால, அரசு துறை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு gov.in அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக போட்டால் வந்துடும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு அடிஷ்னலாக என்னென்னா இரி, சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிறுவனம். இது வந்து www.irri.org. இதில் மட்டும் உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு வர்ற மாதிரி வராது, irri.orgன்னு வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதில் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த தளத்துக்குள்ளார போய் உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிறத தவிர்த்து இன்னும் வேறு விஷயங்களும் அதில் இருக்கும். நீங்கள் வந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நான் சொன்ன அந்த உழவன் ஆப், அந்த ஆப்பில் வந்து நீங்கள் அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட மொபைலில் அதிலேருந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அதில் இன்னொரு அடிஷ்னலாக என்னென்னா, இந்த உற்பத்தி சார்ந்த என்னென்ன தொழில்நுட்பங்கள் வருது, அதில் என்ன வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வருதோ அதுக்கான சொல்யூஷனையும் அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து பூச்சி, பயிர், பூச்சிகள் தாக்குதல், நோய் தாக்குதல், இந்த மாதிரி பயிர் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே அதில் கொடுத்துருப்பாங்க. மண் வளம் அதில் கொடுத்துருப்பாங்க. வேறு என்னென்ன வந்து சப்சிடி பாலிசி அந்த வருஷத்துக்கு வருதுங்கிறத ஜென்ரலைஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்குள்ளார போயும் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட பொருள் என்கிட்ட இவ்வளோ வந்து நெல் இத்தனை குவிண்டால் இருக்குது, இத்தனை டன் இருக்குது அப்படிங்கிறத அதில் பதிவிட்டிங்கன்னா யாருக்கு இந்த நெல் தேவைப்படுதோ அவங்க உங்களை அணுகி வாங்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட பொருளை விற்கிறதுக்கான ஒரு தளமாகவும் அதில் இருக்குது அது. ஸோ உழவன் ஆப்பில் இன்னொரு முக்கியமான தளம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஈநாம்னு ஒன்று வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மின்னணு மார்க்கெட்டிங் அது. ஸோ அந்த மார்க்கெட்டிங்கில் நீங்கள் வந்து உங்களோட பொருளை விற்கலாம். நெல் மட்டும் இல்லை, மற்ற பயிர்கள், மற்ற என்ன நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்களோ அந்த பொருள்கள்லையும் அங்கே விற்கலாம். இதெல்லாம் போக இப்போ முக்கியமாக நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை ரொம்ப தேடி போய்கிட்டு இருக்கோம். அதை செய்யறதுக்கு நம்ம முன்னெடுத்து வந்துட்ருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போது இயற்கை விவசாயம் செய்கிறோம் அப்படின்னா ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி எல்லாத்தையும் தவிர்த்துருவோம். ஆனால் அப்போ நமக்கு கிடைக்கிற உற்பத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ வந்து பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. ஸோ உற்பத்தியும் சரியான அளவில் நமக்கு கிடைக்கணும், அதுக்கான லாபமும் கிடைக்கணும். அப்போ தான் நீங்கள் இயற்கை விவசாயத்தை தொடர்ந்து செய்ய முடியும். அப்போ இப்போ என்னென்னா, நம்ம எல்லாரும் எடுத்த உடனே எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு மாறிடலாமா அப்படின்னா மாற முடியாது. அப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்கிறதுலையே ஒரு பகுதியில் இயற்கை விவசாயம் செய்யுங்க. அந்த இயற்கை விவசாயத்தில் எந்த மாதிரியான ரகங்கள் போட்டால் நமக்கு வந்து லாபமாக இருக்கும், அதை வந்து நம்ம எந்த மார்க்கெட்டில் விற்க முடியும். எப்போவுமே ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க தவறுற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம உற்பத்தி செஞ்சுருவோம், செஞ்சதுக்கு அப்புறமா இதை எங்கே விற்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுதான் நம்ம விவசாயிகள் செய்கிற மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு முன்னாடியே எங்கே விற்கணும், எந்த மார்க்கெட்டில் எது தேவைப்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த விவசாயி வந்து அந்த ரகங்களை உற்பத்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு விற்பனை செய்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து செஞ்சிடலாம். ஆனால் நம்ம அந்த விஷயத்தை தான் எப்போவுமே மறந்து போயிடுறோம். அதனால் விவசாயிகளுக்கு நான் கேட்குற ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இயற்கை விவசாயம் செய்ய போகிறீங்க, அதாவது பாரம்பரிய நெல் ரகங்களை நான் பயிரிட போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த நெல் ரகத்தை பயிரிட்டால் என்கிட்ட வாங்கிக்கிறதுக்கு யார் இருக்கா, எந்த வியாபாரி இருக்கார், இல்லைனா எந்த மார்க்கெட் இருக்குது, எந்த மார்க்கெட்டில் என்னால் விற்க முடியும், இதையெல்லாம் தயவு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிடுங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் உணவுக்காக பயிர் செஞ்சுக்கிறது போக விற்பனைக்குன்னு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை தேடி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் உற்பத்தியை பெருக்கிக்கிறதோ இல்லை அதுக்கடுத்து அதை என்ன செய்யலாம்னு முடிவு செய்கிறதோ நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணுனா மட்டும்தான் ஒரு விவசாயி வந்து எந்த விவசாயம் செஞ்சாலுமே அதை வந்து லாபகரமான தொழிலாக மாற்றிக்க முடியும்.
என்ன வனஜா, நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் S.கனகா அவங்க எம்புடு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, உழவர் ஆப் அப்படிங்கிறது பேருக்கேத்த மாதிரி உழவர்களுக்கு கை கொடுக்கிற ஆப் தான். குறைந்தபட்ச ஆதரவு விலையும் எல்லா சந்தைகள்லையும் என்ன விலை நிலவரம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதும் நம்ம விளைபொருளை சரியா விற்பனை செய்ய உதவியாத்தானே இருக்கு.
என்னென்ன இணையதளங்களை பயன்படுத்தி சந்தை வாய்ப்புகளை தெரிஞ்சுக்கலாம், எப்படி எளிமையா இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு இப்ப புரிஞ்சிருச்சு தானே?
நெசந்தான் செல்வி, நாம பயன்படுத்திக்கிறாப்ல இந்த ஆப்ல எல்லாம் எளிமையாத்தான் இருக்குன்னு இவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. உலகளாவிய சந்தை நிலவரம், நெல் ஆராய்ச்சிகள்னு இப்படி எல்லாமே இருந்த இடத்துல இருந்தே தெரிஞ்சு நடந்துக்கலாம்னா இத்தனை நாள் இதை பத்தின விழிப்புணர்வு எனக்கு இல்லாததை நினைச்சு எனக்கே வருத்தமா இருக்கு.
வருத்தப்படாத வனஜா, பயிர் வளர்ப்புல நாம எதிர்கொள்ற எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் தேவை உள்ளவங்களை கண்டறிஞ்சி பொருட்களை விற்பனை செய்யற வாய்ப்பும் இதுல இருக்கே. அப்படின்னா
நமக்கான இத்தனை வாய்ப்புகளையும் நாம தான் புத்திசாலித்தனமா பயன்படுத்தி முன்னேறிக்கணும்.
கோடைக்கால கதிரறுப்பா எலேலங்கடி ஏலேலோ, கொடிக்காலோரம் சேர்ந்தருப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நாளும் நல்ல கதிரறுப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நானும் வர தோணுதடி ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி வளையல் போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் பெண்மையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி மின்னலிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுப்பு பிந்துதடி ஏலேலங்கடி ஏலேலோ. நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, தூக்கி விடும் வேளையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலோ, சிமிட்டுறாளா மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலோ. அரும்பரும்பா நெல்லொதிரும் ஏலேலங்கடி ஏலேலோ, அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலோ, அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலோ, பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, பாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ, சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண் நிலங்களில் வெள்ளை கடம்ப மரம் சாகுபடி. கடம்ப மரம் பொதுவாக அடர்ந்த காடுகளிலும் ஈரப்பதமான இடங்களிலும் ஆற்று வண்டல் மண் உள்ள இடங்களிலும் சிற்றோடைகளின் ஓரங்களிலும் வளர்கிறது. வேகமாக வளரும் தன்மை கொண்ட இம்மரம் அதிகபட்சமாக 45 மீட்டர் உயரமும் 100 முதல் 160 சென்டிமீட்டர் சுற்றளவும் பக்க கிளைகள் இல்லாமலும் வளரும் தன்மை கொண்டது. கடம்ப மரம் ஜூன் முதல் செப்டம்பர் மாதங்களில் பூக்கும் தன்மை கொண்டது. நன்கு முதிர்ந்த காய்கள் அக்டோபர் முதல் ஜனவரி மாதங்களில் கிடைக்கும். இம்மரங்களின் கட்டைகள் வெண்மை மற்றும் வெளிர் மஞ்சள் கலந்த நிறத்துடன் வெளியே காணப்படும். இம்மரங்களின் கட்டைகளில் சாற்று கட்டைகள் மற்றும் வைரக்கட்டைகள் என்ற வேறுபாடு இருக்காது. இம்மரக்கட்டைகளுக்கு சுவையோ மணமோ இருக்காது. மர வேலைப்பாடுகளுக்கு இது உகந்தது. மேலும் இம்மரத்தை கை இயந்திரங்களின் மூலம் இழைத்து எளிமையாக வேலை செய்ய முடியும். கடம்ப மரத்தின் கட்டைகள் பென்சில், தீக்குச்சி, ஒட்டுப்பலகைகள், மரப்பெட்டிகள், கட்டுமான வேலைப்பாடுகள், உணவுக் கலன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அரைக்கும் இயந்திரங்கள், அடைப்பு பொருட்கள், மரப்பலகை, கூடை, உத்தரம், வளைந்த மரப்பாகங்கள், அலமாரிகள் தயாரித்தல், அறைகள் பிரித்தல், பீப்பாய்கள், நாற்காலிகள், வலிமையான பெட்டிகள், கப்பலின் மேல் தளம் செய்தல், சமையலறையில் உள்ள மரப்பொருட்கள், மெல்லிய மரப்பொருட்கள், மரபொம்மைகள், அலுவலக மரச்சாமான்கள், மரக்கதவுகள், மரப்படிக்கட்டுகள், உடைகள் வைக்கும் பெட்டிகள் ஆகியன தயாரிக்க பயன்படுகின்றன. மரங்கள் நடப்பட்ட 4ஆம் வருடத்திலிருந்து பூக்கத் தொடங்குகின்றன. இம்மரத்தின் பழங்கள் மஞ்சள் நிறத்தில் இருந்து அடர் மஞ்சள் நிறத்திற்கு மாறும்போது சேகரிக்கப்பட வேண்டும். பசுமை நிறமுடைய முதிரா பழங்களை சேகரிப்பதில் எப்பலனும் இல்லை. கடம்ப மரத்தின் பழங்களை சேகரிக்க மூங்கில் கூடைகள் அல்லது சாக்கு பைகள் பயன்படுத்தப்படுகின்றன. பழுத்த பழங்களின் பழுப்பு நிற சதைப்பற்றுள்ள பகுதிகளை நீக்குவது எளிதானது. இதன் கடினத்தன்மையை நீக்குவதற்கு ஓர் இரவு முழுவதும் லேசான அமிலத்தன்மை கொண்ட நீரில் ஊற வைக்க வேண்டும். ஊற வைக்கப்பட்ட பழங்கள் கடினத்தன்மையை இழந்து மிருதுவானதாக மாறுகின்றன. இதை மூங்கில் கூடைகளில் இட்டு நீர் சேர்த்து கைகளால் பிசைந்தால் விதைகள் அனைத்தும் நீரின் அடியில் தங்கிவிடும். இவ்வாறு பிரித்தெடுக்கப்பட்ட விதைகள் நிழலில் உலர்த்தி காற்று புகாத கொள்கலன்களில் சேமித்து வைக்கலாம். மற்றொரு முறையில் பழங்களை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி நிழலில் உலர்த்தி சில நாட்கள் கழித்து வெட்டப்பட்ட பழங்களை கையால் பிசைந்து விதைகளை தனியே பிரித்தும் எடுக்கலாம். இனி விதை வழி இனப்பெருக்க முறையினை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 1 கிராம் அளவுள்ள விதைகளை ஆற்று மணல் நிரம்பிய தட்டில் தூவ வேண்டும். இதை அதிக வெப்பமில்லாத நிழல் பகுதியில் வைக்க வேண்டும். விதைகளை எறும்புகள் தாக்காத வண்ணம் தட்டுகளைச் சுற்றிலும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்க வேண்டும். விதைகள் விதைத்த 12 முதல் 15 நாட்களுக்கு பின்னர் முளைக்கத் தொடங்கும். விதைகளின் முளைப்பு திறன் 90% இருக்கும். 5 சென்டிமீட்டர் வளர்ந்த இளம் நாற்றுகளை செம்மண், மணல் மற்றும் காய்ந்த எரு முறையை 2:1:1 என்ற விகிதத்தில் கலந்த மண் கலவையை நிரப்பிய பாலித்தீன் பைகளுக்கு மாற்ற வேண்டும். இந்த நாற்றுகளை 6 மாதங்களுக்கு பிறகு 45 சென்டிமீட்டர் உயரமாக வளர்ந்த பின்பு நடவு செய்ய ஏதுவாக இருக்கும். இந்த நாற்றுகளை நோய் தொற்றுகள் தாக்காமல் இருக்க நல்ல காற்றோட்டமான இடங்களில் வைக்க வேண்டும். பூஞ்சை கொல்லிகளை பயன்படுத்தி நோய் தொற்றுகளிலிருந்து காப்பாற்றலாம். நேரடியாக விதைகளை வயல்களில் விதைத்தால் வறட்சி மற்றும் அதிகமான சூரிய ஒளியினால் முளைப்பு திறன் இருக்காது. விதையில்லா இனப்பெருக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்கு நேர்த்தியாக வளர்ந்த மரத்திலிருந்து சிறு துண்டுகள் மூலம் பதியன் முறையில் புதிய செடிகளை உருவாக்கலாம். பதியனின் குறைந்தபட்ச அளவு சுமார் 15 முதல் 20 சென்டிமீட்டர் நீளம் இருக்க வேண்டும். தண்டுகளை வேர் ஊக்கிகளை தடவி நடவு செய்யும் போது அதிகப்படியான வேர்களை காண முடியும். கடம்ப மரக்கன்றுகள் 6 முதல் 7 மாதங்களில் 30 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். வெள்ளை கடம்ப மரம் வேகமாக வளரும் தன்மை கொண்டது. மேலும் காடு வளர்ப்பு மற்றும் வேளாண் காடு வளர்ப்புக்கு ஏற்ற மரமாக உள்ளது. வயல்களில் 3க்கு 2 அல்லது 3க்கு 3 அல்லது 5க்கு 4 மீட்டர் என்ற இடைவெளியில் நடப்படுகிறது.
எடுப்பு தட்டுகளில் 1க்கு 1.5 அடி வளர்க்கப்பட்ட நாற்றுகளை நடவு செய்த பின் பெரும்பாலான நாற்றுகள் உயிர் பிழைக்கின்றன. கடம்ப மரத்தின் வளர்ச்சி விகிதம் 6 முதல் 8 ஆண்டுகளில் அதிகமாக உள்ளது. 8 முதல் 10 ஆண்டுகள் வயதான மரங்கள் வெட்டுவதற்கு ஏற்ற பருவமாக இருக்கும். இந்தியாவில் மரங்களின் வளர்ச்சியை பொறுத்து 7 ஆண்டுகளில் அறுவடை செய்யப்படுகிறது. காகித கூழ் தயாரிப்புக்கு 4 வருட காலத்திலும், பென்சில், தீக்குச்சி, ஒட்டுப்பலகைகள் போன்ற பயன்களுக்கு 7 ஆண்டு காலத்திற்கு பிறகும் அறுவடை செய்யலாம். கடம்ப மரம் சூரிய ஒளி சார்பு கொண்டது. அதிகமான சூரிய ஒளி இம்மரங்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். இளம் செடிகளை முதல் ஒரு வருடத்திற்கு நன்கு பாதுகாக்க வேண்டும். இளம் நாற்றுகளில் பக்க கிளைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். 1 அல்லது 2 ஆண்டுகள் வயதான மரங்களில் பக்க கிளைகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இம்மரத்தின் இளம் நாற்றுகள் களைகளால் எளிதில் பாதிப்புக்குள்ளாகும். எனவே நடவு செய்த பின்பு வயல்களில் களைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது அவசியமானது. வளம் குன்றிய நிலங்களில் தொழு உரமிடுதல் அவசியமாகும். ஒரு நாற்றுக்கு 15 கிராம் அளவு யூரியாவை வேர் பகுதியை சுற்றிலும் தூவினால் நாற்றின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பக்க கிளைகளை வெட்டுவதன் மூலம் நேரான உயர்ந்த மரங்கள் நமக்கு கிடைக்கும். மேலும் தீ பரவுவதால் ஏற்படும் பாதிப்புகளும் குறையும். ஆனால் கடம்ப மரங்களில் இயற்கையாகவே இறந்த கிளைகள் உதிர்ந்து விடுகின்றன. இடைமரங்களை அல்லது அதிகமாக உள்ள மரங்களை வெட்டுவதன் மூலம் நன்கு தடிமனான மரக்கட்டைகள் நமக்கு கிடைக்கும். மரங்களின் சுற்றளவும் அதிகரிக்கும். நடப்பட்ட 2 முதல் 4 ஆண்டுகளில் இடை மரங்களை நீக்கம் செய்யலாம். மரங்களின் அடர்த்தியை பொறுத்து 1 முதல் 3 முறை இடைநீக்கம் செய்ய வேண்டும். 15 ஆண்டுகள் சுழற்சியில் 3 முறை இடைமரங்களை நீக்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் அதிக கன அளவு உள்ள மரக்கட்டைகள் கிடைக்கும். தோப்புகளில் 2, 4 மற்றும் 7ஆம் ஆண்டுகளில் மரங்களை இடைநீக்கம் செய்ய வேண்டும். கடம்ப மரத் தோப்புகளில் விவசாய பயிர்களை ஊடுபயிர் செய்யும் போது எவ்விதமான இடையூறுகளையும் இம்மரங்கள் பயிர்களுக்கு விளைவிப்பது இல்லை. ஊடுபயிர்களின் விளைச்சல் அதிகமாக இருக்க வேண்டுமென்றால் 5க்கு 5 மீட்டர் அல்லது 4க்கு 4 மீட்டர் இடைவெளி தேவை. மானாவாரி பயிர் சாகுபடி கடம்ப மரத்தோப்புகளில் முதல் 2 முதல் 3 ஆண்டுகளுக்கு செய்ய முடியும். விவசாயிகள் இம்மரங்களை வேளாண் காடுகளாக வளர்ப்பதன் மூலம் அதிக லாபம் பெற முடியும். பூச்சிகளின் தாக்கத்தை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். மேலும் கிளை நீக்கம் செய்வதால் ஏற்படும் துளை மற்றும் காய்களின் வழியாக இப்பூச்சிகள் உள்ளே நுழையக்கூடும். இதனால் கிளை நீக்கம் செய்யும் போது மரப்பட்டையில் காயங்கள் படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இப்பூச்சிகளை தடுக்கும் விதமாக பூச்சிக்கொல்லிகளை இளம் செடிகளிலேயே தெளிப்பதால் இம்மரங்கள் பூச்சிகளின் தாக்குதலிலிருந்து காக்கப்படுகின்றன. இதனால் மரப்பட்டைகளில் உள்ள இதன் கூடுகள் மற்றும் முட்டைகளை முழுவதுமாக அழித்துவிடலாம். 2 வார இடைவெளியில் இதன் தாக்கத்தை பரிசோதித்து தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். கடம்ப மரத்தின் சிறந்த பண்புகளால் சுலபமாக இதனை சந்தைப்படுத்த முடிகிறது. 6 முதல் 7 ஆண்டுகள் தோப்புகளிலிருந்து வெட்டப்பட்ட மரங்களிலிருந்து வருமானத்தை ஈட்ட முடியும். முதல் 1 முதல் 2 ஆண்டுகள் ஊடுபயிர் மூலமும் அதிக லாபம் பெறலாம்.
எனவே விவசாயிகள் இந்த கடம்ப மரத்தின் பலன்களை மனதில் கொண்டு கடம்ப மரங்களை பயிரிட்டு லாபம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.